வச்சு மிளகள்ளி போட்டு இங்க பாருங்க அடையாளத்தை எல்லாம் வீர தழும்பு. அதான் சரி, வாருங்கள், வணக்கம். அந்த காரணத்தை கூறுங்கள்.
காவிய போல் கொண்ட கழுகுமாமலை சொந்தக்காரன் நான். தந்தையின் பேர் அந்த வேடன், தாயின் பேர் பந்த வேடன் வச்சு எனக்கு ஒரு தாய் மாமன் இருக்கிறார். அவர் பெயர் நீலமணி வேடன். அம்மா இருக்கின்ற இரண்டு பெண்மான் குட்டிகளை உருவாக்கியது மூத்த குட்டியை நான் ஏற்ற படைத்தலைமை பொறுப்புக்கு மனமகிழ்ந்து பரிசாக கொடுத்தார். மூத்த குட்டி அடைந்து எனக்கு இந்த சின்ன குட்டியும் அடைய வேண்டும் என்கிற விருப்பம். நானும் வந்தேன். குட்டியும் பார்த்தேன், குட்டியும் என்னை பார்த்தது.
ஐயா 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 ஐயா, ஒரு விஷயம், ஒரு விஷயம்.
ஏனோ தெரியல இடம் மறைந்தவுடன் மறைந்தவுடனே பிடிக்க வேண்டும் இடத்தை விட இந்த பக்கம்
இந்த கையை அந்த பக்கம் காட்டுங்க, அந்த பக்கம் காட்டுங்க. மான்குட்டி அங்கதானே இருக்கு.
இத்தனை வருஷமா இங்கிட்டே தான் காட்டுறேன், திடீர்னு இந்த பக்கம் காட்ட
அது என்ன இப்பொழுது நீங்க மாத்திக்கங்க.
உங்க தோதுக்காக மாத்தினா ஒருத்தருக்காக மாத்துற மாதிரி ஆயிடும்.
நடை உடை பாவனை முதல்.
நாளைக்கு இன்னொருத்தர் வருவாங்க, அவங்க ஒரு மாத்த மாத்த சொல்லுவாங்க, அவங்க இந்த பக்கம் காட்டுங்க பாங்க.
ஆமா ஆமா, அப்படிதாங்க செய்யணும், வேற வழியே இல்லையே.
நாளைக்கு இன்னொருத்தர் வருவாங்க, அவங்க இந்த பக்கம் காட்டுங்க பாங்க. இன்னொருத்தர் வருவாங்க, இந்த பக்கம் காட்ட சொல்லுவாங்க.
நீங்க அப்படிதான் வந்து கையை காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை.
அப்படி இல்லை, எனக்கு எதுன்னு சரி பண்ண, எனக்கு எதுன்னு சரியோ அதைத்தான் நான் பண்ண முடியும்.
அப்படியெல்லாம் நாங்க ஒத்துக்க மாட்டோம்.
இந்த சுட்டு விட்டு
எங்களுக்கு எது சரியோ அதை தான் நீங்க செய்யணும்.
உங்க தோதுக்கு நான் செய்யணும்னா
ஏன் இல்லைங்க, இது எந்த எங்களுக்கு சொந்தமான இடம். நீங்க எந்த பக்கம் மான்குட்டி வந்ததோ அந்த பக்கம் தான் காட்டணும். நீங்க மட்டும் நான் நிக்கிற இடத்துக்கு கண்ணு கை மேல பட்டு கண்ணு காது மூக்கு ஏதாவது
அதனாலதான் இங்க காட்டுறேன். சின்ன குட்டியும் அடைய வேண்டிய விருப்பம். நானும் வந்தேன், குட்டியும் பார்த்தேன், குட்டியும் என்னை பார்த்து கொண்டிருக்கிறது.
ம் ம் சரி.
நான் பார்த்தேன், நானாவது பார்த்தேன், முடிஞ்சு அது பார்த்துக்கிட்டே இருக்கு.
ம் என்ன பண்றது?
பிடிக்கலாம் என்று எத்தனை உங்கள் அண்ணார் பேசி முடிவு எடுத்துட்டு.
ம் நல்ல மனுஷன். ஏன் தருங்க முடிவு எடுத்து அவர் தான் அப்படி சொன்னாரா, நீங்களும் அப்படி சொல்லாதீங்க.
என் தங்கச்சி இல்லாம இங்க எந்த முடிவும் எடுக்க முடியாது.
முடிவு
என்ன முடிவு?
எந்த முடிவும்
அதைத்தான் சொல்றேன் நான். ஏன் உங்களுக்கு என்ன அதுல சந்தேகம்?
இல்லை, சந்தேகம் இல்லை. எங்க அண்ணன் சொன்ன மாதிரி சொல்லாம.
உங்க அண்ணன் என்ன சொன்னாரு?
ஒண்ணு உங்களுக்கு காது கேட்காதா?
உங்க அண்ணே பேசி ஒரு நல்ல முடிவு எடுக்கலாம்னு சொன்னாரு.
சரி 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 சரி, எனக்கு அப்படிதான் கிடைச்சு.
உங்களுக்கு என்னன்னு கேட்டுச்சு? மனம் எதுல லயிச்சிருக்கோம்?
ம் ம்
செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும், அத்தை தின்று அங்கே கிடக்கும்.
அங்கேதான்.
மனம் பேரின்பமா இருந்துச்சுன்னா பேசுற எல்லா வார்த்தைகளுமே பேரின்பமா தெரியும்.
ம்
வா சரோஜா வாடி போலாமா அப்படின்னு சொன்னா வாசமான ரோஜா, ரோஜா வந்து வாசமா இருக்குமா?
ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் இல்லையா? வாசமா இருக்கு, அது அழகா இருக்கும்.
கொஞ்சம் வாசமா இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது.
அது செடியிலேருந்து பறிக்கிற வரைக்கும் தான். இப்பதான் மல்லிகை பூவுக்கே வாசனை இல்லையே.
அந்த அந்த ரோஜா வாடாம இருக்கணும்னா என்ன பண்ணணும்?
ம் ம் ரொம்ப பக்குவம்.
செடி ஆரோக்கியமா இருக்கணும்.
ஆமா.
அதான் வாச ரோஜா வாடி போலாமா அப்படின்னா எடுத்துக்கிறது இப்படி எடுக்கலாம்.
ம் ம்
ஒரு புள்ள பொம்பளை புள்ள சரோஜான்னு வச்சுக்கோங்க, வா சரோஜா வாடி போலாமா அப்படின்னு அதை எடுத்துக்கலாம்.
ம் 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 நீங்க சொல்லக்கூடிய வார்த்தையை பொறுத்து தான் இருக்கிறது.
மனம் எதில் லைத்திருக்கிறதோ, மனம் பேரின்பமாக இருந்தால் பேசுற வார்த்தையெல்லாம் பேரின்பமா தெரியும்.
ம் பேரின்பமா தெரியும். சிற்றின்பத்தை நாடி இருந்தால் சிற்றின்பமாவே தெரியும்.
அதான் சம்பவம் தான்.
ம் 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 கந்தனை
சம்பவம் தானே, சம்பவம்னா அது வேற. சம்போ கந்தா அப்படின்னு பிரிச்சு பார்த்தோம்னு வச்சுங்க, அது ஆன்மீகம். சம்பவம் தான் அப்படின்னா போகம்.
கந்தனை வேண்டுவதாக அர்த்தம்.
அப்ப மனம் பேரின்பமா இருந்துச்சுன்னா பேசுற வார்த்தைகள் பேரின்பமா தெரியும்.
சரி.
மனம் சிற்றின்பத்தில் வைத்திருந்தால் நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப கை நீட்டணும்னு நான் உங்களை சொல்றேன் பாத்தீங்களா?
அப்புறம் என்ன?
என் மான் வள்ளி வள்ளி என் மான் என் மான் வள்ளி வள்ளி என் மான் என் மான்.
புணத்தினிலைகள் மேவும் பிடிக்க ஒப்புதல் தருவாயம்மா, பிடிக்க சம்மதம் தருவாயம்மா. என் படைத்தானே பிரம்மதேவன் எனக்காகவே கொடை கொடுத்தானே தன் புகழ் நிலை தோங்கவே.
ஏம்மா ஏம்மா
படைத்தானே பிரம்மதேவன் எனக்காகவே கொடை கொடுத்தானே தன் புகழ் நிலை தோங்கவே. படுத்தாலும் எழுந்தாலும் மான் எண்ணமே,
படைத்தாலும் எழுந்தாலும் மான் என்ன
படுத்தாலும் எழுந்தாலும் மான் எண்ணமே, இதை பிடிக்காமல் விட மாட்டேன் எனதுள்ளமே. எத்தனை புணத்தினிலைகள் மேவும் மான் பிடிக்க ஒப்புதல் தருவாயம்மா,
பிடிக்க சம்மதம் தருவாயம்மா.
சம்மதம் தருவாயம். வேலைக்கு ஓனான் வந்து சாட்சிகள் சொன்னால் அதை ஒப்புக்கொள்ளும் மனிதனுக்கு புத்தி இருக்குமா?
எம்மா எம்மா
வேலைக்கு ஓனான் வந்து சாட்சிகள் சொன்னால் அதை ஒப்புக்கொள்ளும் மனிதனுக்கு புத்தி இருக்குமா? வேலி தாண்டி மறைந்திருக்கும் மானை காட்டம்மா,
வெளிதாண்டி மறைந்திருக்கும் ஆனை காட்டம்.
வேலி தாண்டி மறைந்திருக்கும் மானை காட்டம்மா, வேலி மலைராஜன் மகளே நீ வருமையம்மா. அறிவுள்ளம்மா அழகானம்மா அறிவுள்ளம்மா ஆகவே மான்குட்டியை பிடிப்பதற்கு தாங்கள் சம்மதம் என்று சொன்னாலும் பிடிப்பேன், சம்மதிக்க மறுத்தாலும் சம்மதிக்க வைத்து பிறகு பிடிப்பேன். மொத்தத்தில் பிடிக்காம போக மாட்டேன்.
மனம் கோணலாக இருந்தால் நூலை படி, மரம் கோணலாக இருந்தால் நூலை பிடி என்று சொல்வது வழக்கம்.
மனம் கோணலா இருக்கும்போது நூலை படிச்சோம்னா எதுவும் ஏறாது.
ம்
மனம் எப்ப தெளிவா இருக்கோ அப்பதான் நூலை படிக்கணும்.
ம் ம்
மனம் கோணலா இருக்கிற நேரம் வேற நேரம்.
ம் எப்ப
காலை அதிகாலை எழுந்தவுடன் மனம் கோணலா இருக்குமா? இருக்காது.
இருக்காது.
அப்பதான் தெளிவா இருக்கும்.
ம்
ஏன் அப்ப அதிகாலை அப்ப தெளிவா இருக்கு?
தூங்கி ஓய்வெடுத்து அது நல்லா அமைதியா இருக்கும்.
புலன்கள்லாம் ஓய்வு பெற்றிருக்கிற காரணத்தினால பகல் முழுவதும் இரைச்சல், புலன்களுக்கு வேலை அதிகம்.
ம்
இரவு தூங்கி எழும் பொழுது காது, கண்ணு, மூக்கு, வாய், இருதயம், நுரையீரல், காற்று பை, எல்லா பையும், சிறுநீரக பை முதற்கொண்டு எல்லாம் ஓய்வுல இருக்கிறனால அப்போ புத்துணர்ச்சியா இருக்கும்.
ம் எல்லாமே அமைதியா இருக்கும். ம்
அப்போ மனம் கோணலா இருக்கும்போது படிச்சா மனசுல பதியுமா? வந்தோடனே நகைச்சுவை காட்சி, ஒரு நாடகம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, வந்தோடனே நகைச்சுவை, அதில் வந்து கூட்டம் அதிகமாக இருந்து ரசிப்பாங்க. அதுக்கப்புறம் அது முடிஞ்சோன்னா கூட்டம் கலையுது.
சரி.
அப்போ அந்த நகைச்சுவை காட்சியை பின்னாடி வைக்கலாமே, 3 மணி 3:30 மணிக்கு முதல் இடத்துல மற்ற காட்சியெல்லாம் வச்சுட்டு அப்போ அந்த நகைச்சுவை காட்சியை பார்க்கறது தான் கூட்டம் அதிகமாக இருக்கும். சரி எப்போ அவங்க வருவாங்க அதுக்கப்புறம் பார்த்துட்டு போகலான்னு கூட்டம் அதிகமாக இருக்கும். ஏன் நகைச்சுவை காட்சி முன்னாடி வைக்கிறாங்க? மனம் அப்போ வந்து கோணலாக இருக்கும். வந்து உட்காரும் பொழுது 1008 பிரச்சனை, நொம்பலம், கஷ்டம் நஷ்டம், சண்டை சச்சரவு, கடை தொல்லை. நகைச்சுவை காட்சி சொல்ல சொல்ல சிரிக்க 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 மனம் இலகுவாகி விடுகிறது. பிறகு நீங்க வந்து ஒரு நல்ல செய்தியை சொல்றீங்க, அடுத்து இன்னொருத்தர் வந்து ஒரு நல்ல செய்தியை சொல்றார், அடுத்து இன்னொருத்தர் சொல்றார். அப்ப அந்த செய்திகள் அப்படியே மனசுல பதியும். அப்ப மனது எப்ப நல்லா தெளிவா இருக்கோ அப்பத்தான் நூலை படிக்கணும். நீங்க என்ன மாத்தி சொல்றீங்களே எப்படி?
நான் எங்கங்க சொல்ல மாத்தி எங்க நானா சொல்றேன்? மனம் கோணலாக இருந்தால் ஒரு நல்ல நண்பன் எது அப்படின்னா நம்ம படிக்கக்கூடிய நூல் தான். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நல்ல நூலை தேர்வு செய்து படிக்கணும்.
படிச்சுட்டா பெரிய புத்திசாலியா வந்துடலாமா?
படிச்ச உடனே புத்திசாலியாக முடியாது. நல்ல நூலை தேர்வு செய்து படிக்கணும்.
உண்மை அறிவு இருக்கணும்.
படித்தா மட்டும் போதாது, அந்த நெறிமுறைகளை பின்படுத்தி வாழ்ந்து காட்ட வேண்டும்.
நுண்ணிய நூற்பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும்.
ஆமா,
எவ்வளவுதான் நுணுக்கமான நூல்களை படிச்சிருந்தாலும்
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நூல் படிக்கிறோம், இல்ல பெரியவங்க சொல்ற விஷயத்தையெல்லாம் நம்ம கேட்கிறோம், அதெல்லாம் அப்படியே நான் வந்து சபையில பேச முடியுமா?
அது படிச்சதை அது சாப்பிட்டதை வாந்தி எடுத்த மாதிரி ஆயிரும்.
அப்படியே பேச முடியாது.
நான் 20 வெண்பா ஒப்பிக்கிறேன், நீ ஒரு 40 வெண்பா ஒப்பி, இதுல யார் அதிகமான வெண்பா ஒப்பிக்கிறது அப்படின்னா படிச்சதை சாப்பிட்டதை வாந்தி எடுப்பது போல. அதனாலதான் சொன்னார், நுண்ணிய நூற்பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவை பயன்படுத்தி பேசணும், பழகணும், நடிக்கணும், நம்ம கத்துக்கணும். கற்க கசடர கற்பவை கற்றவன் நிற்காத. படிச்சு பேசினா பத்தாது. குடிக்கிறது ரொம்ப தவறு அப்படின்னு யார் பேசணும்? குடிக்காம இருக்கணும்.
குடிக்காதவங்க தான் பேசணும்.
ஒரு பெண்ணிடம் ரொம்ப ஒழுக்கமா இருக்கணும், பெண்களை வந்து போற்றணும், பெண்களை மதிக்கணும் அப்படின்னு யார் பேசணும்?
ஒழுக்கத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் தான் சொல்ல வேண்டும்.
பெண்களை மதிப்பவர்கள், பெண்களை போற்றுபவர்கள், பெண்களை பாதுகாப்பவர்கள்.
அறிந்தோம்பி காக்க ஒழுக்கம், தெரிந்தோம்பி தேரிடும் அகதியை துணையை யாரு கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் தான் அதை சொல்லணும்.
அதைத்தான் அருணகிரிநாதர் கிருபானந்த வாரியார் சொல்றாரு. சொற்பொழிவு ஆற்றுபவர்கள் முதலில் தன்னை அதற்கு தகுதியானவர்களை மாற்றிக்கொண்டு பிறகுதான் அந்த சொற்பொழிவு ஆற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க எல்லாம் சொற்பொழிவு ஆற்றக்கூடாது. நீங்க எல்லாம் என் சொத்தை உள்ள வச்சுட்டு இல்லைன்னு சொல்றீங்க. என்ன என்ன இருக்காது.
நான் சொற்பொழிவாற்றேன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லவே இல்லையேங்க.
இல்லை, நீங்க வந்து பேசவே கூடாது வாயை திறந்து.
வாயவே பேசக்கூடாதுன்னா ஏன் கலைமகள் வந்து என் வாயில இருக்கவே கூடாதா?
உங்க பக்கம் உண்மை இல்லையே, உங்க பக்கம் நியாயம் இல்லையே.
எப்படி சொல்றீங்க? ஏங்க சொற்பொழிவு நான் ஆற்றக்கூடாதுன்னு நீங்க என்ன சொல்றீங்க?
அப்ப வாங்க,
உண்மை என் பக்கத்துல இருக்கு, அதனால நான் பேசலாம்.
பணம் கோணானாய் நூலைப்படி அப்புறம் என்ன சொன்னீங்க?
மரம் கோணலாக இருந்தால் நூலை பிடி. ஒரு மரத்தை அறுத்து பொருள் செய்யணும்னு வச்சுக்கோங்க. அது கோணல் மணலா இருக்கிற மரத்தை வந்து அறுத்து பொருள் செய்ய முடியுமா?
ஆமா ஆமா, நீங்க சொல்றது
செய்ய முடியாது. அப்ப நூலை பிடித்துதான் அதை சரி செய்து அதுக்கு தகுந்தாற் போல அதை அறுத்து அதை வந்து சுத்தப்படுத்தி
மரத்தை வேறு பண்ண முடியாது, பலகை வேணா நேர் பண்ணலாம்.
ஏங்க நூலை பிடித்து முதல்ல அளவு எடுக்கணும்ல, அளவு எடுத்துதானே அதுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து வெட்டணும்.
அறுத்துட்டா அது பேர் மரம் இல்ல, அறுத்துட்டா பலகை.
ம், அது துண்டு துண்டா இருக்கிறது வேறங்க.
மரத்தை நேரா ஆக்கணும்னா நூலை பிடிச்சு நேராக்க முடியுமா?
நூலை பிடிச்சு நேரம் ஆக்க முடியாது, ஆனா அளவெடுத்து சரியாக வந்து வெட்டலாம்ல.
சரி, இப்ப இதை எதுக்கு ஏன்ட்ட சொல்றீங்க?
எதுக்காக மனத்தை பத்தி பேசுறீங்கல்ல, அந்த பேரின்பம் நீங்க எடுத்து நான் பேசுவதை உங்களுடைய மனம் சரியில்லை.
எனக்கு மனம் எனக்கு
உங்க மனம் சரியா இருந்துச்சுன்னா பேரின்பம் மனம் இருந்துச்சுன்னா நீங்க பேரின்பமா எடுத்துக்குவீங்க, சிற்றின்பம் மனமா இருந்துச்சுன்னா நீங்க சிற்றின்பமா எடுத்துக்குவீங்க அப்படின்னு சொல்லி மனம்னு சொன்னீங்களா, அதனாலதான் சொல்றேன் என்னுடைய மனம் தூய்மையாகத்தான் இருக்கு. நான் நூலை படித்து சரி வர பக்குவப்படுத்தி தான் வச்சிருக்கேன். அது வந்து நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா உங்களுடைய மனம் சரியில்லைங்க, பேரின்பத்தை நாடி போகாம சிற்றின்பத்தை நாடி போகுது, அதனாலதான் நான் சொல்ற வார்த்தைகள் உங்களுக்கு தவறாக தெரியுது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதனாலதான் நான் இதை சொன்னேன், என்னுடைய மனம் நூலை படித்து சரியாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை தான். மனம் கோணலாக இருந்தால் நூலை படி, மரம் கோணலாக இருந்தால் நூலை படி, நூலை படித்து சரியான அளவுல அதை துண்டு செய்தால்தான் நமக்கு தேவையான பொருளை செய்ய முடியும்.
நூலை
மனம் கோணலாக இருக்கு, தெளிவு பெறணும் அப்படின்னா நல்ல நூலை படிக்கும் பொழுதே நமக்கு வந்து தெளிவு பெறும். ஒரு நண்பன் வந்து நல்ல நண்பன் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நூலை சரியான அவன் படிக்கக்கூடிய நூலை எடுத்து பார்த்தாலே தெரிஞ்சிடும் அவன் நல்ல எண்ணத்துல நல்ல பழக்க வழக்கங்கள்ல நல்ல ஒழுக்கத்தை கடைபிடித்து வழி செல்கிறான் என்பது நமக்கு நல்லா தெரிஞ்சு போகும். அதைத்தான் உங்கள்கிட்ட நான் கூறிக்கிட்டு இருக்கேன். இப்ப ஆனா பொய் சொல்றேன்னு சொல்லி பாத்தீங்களா, என்னுடைய மனம் சரியில்லை, உங்களுடைய மன சொற்பொழிவாக்குறதுக்கே உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்றீங்க பாத்தீங்களா. உங்களுடைய பொருளை நான் இப்ப எங்க வச்சுக்கிட்டு என்னங்க ஏன் உங்களுக்கு புத்தி
நீங்க எனக்கு புத்தி சொல்றீங்களே, மனம் குணலா இருந்தா நூலை, மரம் கோணலா இருந்தா நூலை பிடி அப்படின்னு சொன்னீங்க பத்தீங்களா?
அப்புறம் என்ன மட்டும் புத்தி சொன்னீங்க நீங்க?
எனக்கு மனம் கோணலா இல்லையே, நான் வெளிப்படை ஏதாச்சும் வாங்க போலாம், குட்டியை பிடிக்கலாம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க நல்ல மனசாட்சி உள்ள பெண்.
யாரு நீங்க என்ன சொல்றீங்க?
ஆனா நீங்க என்ன வெளியே தடுத்து நிறுத்தி மறிச்சு வச்சு அதையும் பாருங்க சொல்லிட்டு நீங்க உங்க அண்ணன் போயிட்டாரு, உங்க தோழி போயிட்டாங்க, நீங்க போக முடியல.
ஏன் போகணும்? இது எனக்கு சொந்தமான இடம்,
எங்க நான் உள்ள வந்தேன்னா உண்மை தெரிஞ்சு போயிருவோம்.
உங்களை உள்ளேயே விடக்கூடாதுங்க.
அங்கேதான் உங்களுடைய நீங்க குற்றத்தை மறைக்கணும்னு நினைக்கிறீங்கிறதுக்கு
குற்றமே செய்யல, குற்றத்தை மறைக்கிறேன்னு வேற பழி சுமத்துறீங்க.
குற்றம் நடந்தது என்ன?
என்ன குற்றம்?
உங்க பரம்பரையே குற்ற பரம்பரை.
நெற்றிக்கண் திரைப்படம் குற்றம் குற்றமேன்னு சொன்ன மாதிரி இருக்கு இந்த கதை.
ஏன் சொல்றேன்?
என்னங்க குற்றங்கிறீங்க?
வேட்டைக்கு போன இடத்துல ஏற்கனவே ஒரு களவாண்டு ஒரு பொருளை கொண்டு வந்து மறைத்து வைத்து
களவாண்டா அந்த பழக்கமே எங்களுக்கு கிடையாது.
உங்க பரம்பரை
மற்றவர்களுடைய பொருளை நாங்க மறைத்து வைத்துக் கொள்வதும் கிடையாது, திருடுவதும் எங்களுக்கு கிடையாதுங்க.
ஆட்டுக்கு கொம்பு இருக்கு, மாட்டுக்கு கொம்பு இருக்கு, குதிரைக்கு கூட கொம்பு இருக்கா இல்லையா?
ஆமா, எங்க இருக்கு? எங்க இருக்கு?
இல்ல.
ஓ, நீங்க பார்த்த அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க.
நரிக்கு கொம்பு இருக்கா? எல்லாரும் சொல்லல, நீங்க மட்டும்தான் சொல்றீங்க, உங்க கூட்டம் தான் சொல்லுது.
சரிங்க, நாங்க சொல்றதை நீங்க நம்புறீங்க பாருங்க.
சாமி நரிக்கு
நறுக்கு கொம்பு இருக்குன்னு நாங்களும் சொல்றோம், அதையும் நீங்க நம்புறீங்க.
அப்ப அதுவே பெரிய குற்றம் தானே, மக்களை ஏமாற்றி. நரிக்கு எங்கேயாவது கொம்பு இருக்குமா?
ம் ம்
அப்ப பல்ல கொண்டு போய் நிறைய பிடிச்சி தோலை உரிச்சு அது நெத்தி இருக்கு பார்த்தீங்களா, நெத்தியில ஓட்டையை போட்டு பின்னாடி பக்கம் இருந்து ஒரு பல்லை ஏற்றி அதில் ஒட்டிடுறது. பிடிங்கி பாருங்க, இது உண்மையான பல். ஒட்டிடுறது நல்லா.
எங்க அம்மா
வச்சிரம் இருக்குல்ல, வச்சிரம், வச்சிரத்தை வச்சு ஒட்டிடுறது. அப்போ பிடுங்குறா பிடுங்க முடியாது. நரிக்கொம்பு சாமின்னு சொல்லி நீங்க விற்கிறீங்களா இல்லையா?
நரி கொம்பை வந்து விற்கிறது ஒரு குற்றம்னு சொல்றாங்களே,
நரிக்கொம்பு வித்தால் விற்போங்க சாமி, நரிய போல வஞ்சனை வித்தால்.
ஆன்மீகத்துல ரொம்ப ஈடுபடக்கூடிய ருத்ராட்சம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அதையே போய் சொல்லி நீங்க எல்லாம் விற்கலாம், அதெல்லாம் நாங்க வாங்கி அணிந்து கொள்ளலாம். நரிகொம்ப போய் சொல்லி வித்துறதுக்கு இது ஒரு பெரிய விஷயமாக. அதுல உண்மையை போல இந்த ருத்ராட்சம் எடுத்துட்டு போங்க, தண்ணிக்குள்ள போடுங்க, அது வந்து அடியில போய் உட்கார்ந்துருந்தாதான் நல்லது, மேல மிதந்துச்சுன்னா அது நல்லது இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்லி பொய்ய சொல்லி விற்கிறாங்க. அதையும் வாங்கி நாங்க ஆன்மீகத்துல இறைவன் மீது உள்ள பற்றுனால அதை நாங்க வாங்கி அணிந்து கொள்வது வழக்கமா வச்சிருக்கோம். நீங்க நரிகொம்ப போய் பெரிய விஷயமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ருத்ராட்சத்தை எப்படி ஏமாற்ற முடியும் நீங்க?
எப்படிங்க ஏமாற்றப்படுகிறது?
ருத்ராட்சத்தில் எப்படி ஏமாற்ற முடியும்?
ஒரு கண் இரண்டு கண் இருக்கக்கூடிய ருத்ராட்சம் பொய்யாக சொல்லி பல ஆயிரக்கணக்கில் விற்கிறாங்க. அதையும் நாங்க வாங்கி தான் போடுறோம். என்ன பண்றது, ஆண்டவன் மீது உள்ள நம்பிக்கையினால வாங்கிக்கிட்டு இருக்கோம். அது எப்படி உண்மையானது பொய்யானதுன்னு அறுத்து பார்த்தா தான் தெரியுமா அதுக்குள்ள இருக்க விஷயங்கள். அப்ப ருத்ராட்சத்துல அப்படிதான் சொல்றாங்க.
ருத்ராட்சத்தை நீங்க வந்து வெளியில எடுத்த பின்னாடி சொல்றீங்களா இல்ல உங்க கூட இருக்கும்போது சொல்றீங்களா?
வெளியில எடுத்ததுக்கு அப்புறம் சொல்றேன்.
அது உங்களுடைய அறியாமை.
என்னங்க அறியாமை?
ருத்ராட்சங்கிறது காயா இருக்கும் பொழுதே எடுத்தா உள்ள நீங்க சொல்ற மாதிரி இந்த கோடு போடுறது, வட்டம் போடுறது, ஓட்டை போடுறது இதெல்லாம் பண்ண முடியாது.
மேல தோல் மூடி இருக்கும்.
அப்ப நீங்க வாங்குறவங்க எப்படி வாங்கணும்னா இதெல்லாம் அறுக்கிறதுக்கு முன்னாடி அது காயா இருக்கும் பொழுது வாங்கணும். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். மான்குட்டி வந்திருக்கா இல்லையா?
அப்படியெல்லாம் பொய் சொல்லிட்டு இருக்க கூடாது. எங்களை பத்தி நிறைய போய் விற்கிறேன், நீங்க பொய் சொல்றீங்க, நீங்க பொய் சொல்றீங்க, இங்கேயும் பொய் சொல்லிட்டு இருக்கீங்க சொல்றீங்க.
நீங்க என்னைய விடுங்க, யாராவது ஒருத்தர் இல்லப்பா நரிக்கு கொம்பு இருக்குன்னு யாராவது ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க.
நரிக்கு எப்படிங்க கொம்பு இருக்கு? நானே சொல்றேன் இல்ல இல்ல.
நான் தேடி வந்த மான் குட்டிக்கு 8 காலுங்கிற உண்மையை நானும் சொல்லிடுறேன்.
4 காலு தானேங்க.
யாருக்கு?
5 அறிவு கொண்ட மிருகத்துக்கு 4 காலு தானேங்க.
எல்லா குட்டிக்கும் 4 கால் தான் சராசரியான மான் குட்டிக்கு எல்லாத்துக்குமே.
அப்புறம் என்ன?
என் குட்டிக்கு மட்டும் 8 கால்.
என்னங்க இது ஒரு பந்தயமா வச்சு ரெண்டு பக்கம் தலை உள்ள ஜீவனை நான் பார்த்தது மாதிரி இருக்குன்னு சொல்ற மாதிரி இருக்கே இந்த கதை. அது கூட உண்மை இருந்தது. ஒரு மாட்டு தொழுவத்துல கன்றை ஈன்று கொண்டிருக்கும் பொழுது முன்னாடியும் தலை இருந்துச்சு, பின்னாடியும் தலை இருந்துச்சு, ரெண்டு பக்கம் தலை இருந்துச்சு. ஜீவராஜைய கொண்டாந்து காமிச்சாரு, கல்யாணத்தை பண்ணாரு கௌதம் நிமிஷம் அகலிகைய. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? பொய்ய சொன்னாலும் பொருத்தமா சொல்லணும்.